மேபலின் அருகே மேஜையில் சிவப்பு மற்றும் மிகப்பெரிய ஒன்று தோன்றியது. எது என்றால் ஒரு பந்து வடிவில் ஒரு பெரிய கற்கண்ட தானியம். மேபல் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறாள். இதோ இதோ ஈதனிடம் உள்ளது. அவனுக்கும் அதே ஒன்று உள்ளது, ஆனால் சிறிதாக. ஜூடியிடம் அதுவே உள்ளது, ஆனால் மிகச் சிறியது. மன்னிக்க மன்னிக்க ஜூடி, 3 கற்கண்டிகள் மட்டுமே.
ஆனால் ஜூடி இன்னும் முயற்சி செய்ய தீர்மானித்தார்.
அவளின் ஒரு இனிப்பை பெற.
வணக்கம். ஆமாம், வாருங்கள், திறக்கவும். ஓ, ஏன் எதுவும் செயல்படல? இது என்ன பற்றி? ஏன் நானே கேண்டி சுவைக்கல? வாருங்கள், இது கேஆடிகேஆல் உங்களுக்கு 3 இருக்கின்றன. அதை செயல்பட வைக்க முடியலையா? என்ன, நான் இதுவே செய்ய வேண்டுமா? சரி, கேண்டிய முயற்சிப்போம்.
இதாவது பல்பு என்று இருக்கலாம்.
ஓம், சுவையானது. ஆம், இது ஒரு சுவை கம்மி. இதை பொழைக்கலாம்.
நீ என்ன செய்கிறாய்?
நான் உங்க பபிளை அளக்கிறேன். ஆவ், ரொம்ப சின்னதா இருக்கு. வாங்க, இது ரொம்ப வேடிக்கையாக இருக்கு. சரி, நான் இப்போ மிகப்பெரிய பபிளை செய்ய போறேன். ஒன்னு. ஓஹாம்.
என்ன?
இல்ல இல்ல. ஆம், நீ எவ்வளவு புரட்சி பேசினாலும் பேசுங்கள், நீங்கள் அதை செய்ய முடியாது. நான் இப்போது செய்து விடுகிறேன்.
எனக்கு இன்னொரு சில பல பரிசுகள் தேவை. சரி, இன்னும் இன்னும். எனக்கு அப்படியே சரி.
எல்லாவற்றையும் இங்கே நிறுத்துங்கள் என்மா.
ஆரோக்கியம் மற்றும் சாப்பிடுங்கள். காத்திருங்கள்.
வரோம்.
எனக்கு கம்ஸ் முடிஞ்சு விட்டதா?
சி அப்படின்னு நான் வேண்டியா இருக்கு. நீ மட்டும்
அந்த ஷீஸ் ஆப்லத்தை குமிழியுங்கள்.
வாங்க, என்ன செய்கிறீர்கள்? என்னவோ இந்த குட்டி என்பது பப்களில் கல்லாம் பொருத்தமாக இல்லை என்று நினைக்கிறேன்.
உனக்கு விளையாகுதா?
மேபலின் முறை.
அதில் கவனம் செலுத்துவோம்.
ஓ ஆம், இது என் முறை. இந்த பப்ளிக்களை சாப்பிட முயல்கிறேன். இது மிக சுவை. ஆனா நான் இன்னும் முயற்சிக்கணும். ஓ, அதை அப்படியே தூக்கிவிடலாம். இது ரொம்ப அழிச்சியா இருக்கு. ஓ, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். மஞ்சள் நல்லது, சிவப்பு கூட நல்லது. பொட்ல ஊதிப்போம். அடடா, அது உடைஞ்சிச்சு. ஆனா ரொம்ப பெரியதா இருந்தது. ஐஷ், எல்லாமே என்னுடைய முகத்துல ஒட்டியுள்ளது.
நான்.
நீ சரியா?
ஆம், ஆனால் தான் இன்னும் பல கனிகளை குமிழ்கச் செய்ய வேண்டும்.
இன்னும் பாலினா?
பம்புகள், மென்பொருள், மிகப்பெரிய குமிழி. அதை என் வாயில் நேராக ஊற்றுங்கள்.
வா மபேல்.
வா, நீ ஓகே தானே?
எனக்கு நன்றாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். என்ன இது?
சரி, என்னிடம் இன்னும் குமிழி தேநீர் கம்பியாக உள்ளது. என்ன நடக்கிறது? ஏன் இது என் தலை மீது உள்ளது?
அப்படியா? உன் பிங்கோடைடா, நாம் முயற்சிக்கிறோம். நன்றி.
சீக்கிரம் சவாலுக்கு போகலாம்.
ஆமாம், இது என் பாட்டில்.
அது என்னுடையது. சவாலை அதனை அடங்குவோம்.
ஆஹா, இது எனது பாட்டிலா? இது மிகவும் சிறியது.
மற்றும் எனக்கு இதை விட பெரிய பாட்டில் ஒன்று உள்ளது.
எனக்கு தேவையானது இதுதான். உன்னிடம் என்ன இருக்கிறதுன்னு உன்னால் தெரிகிறதா? வாவ், ஆமா, உங்களை எல்லாம் விட என்னிடம் மிகப்பெரிய பாட்டில் இருக்கிறது. எவ்வளவு அற்புதம்! நான் பல ஆண்டுகளுக்கு நிரப்பிக்கொள். கிம், நீதான் அதிர்ஷ்ட கெட்டவள்னு சொல்லலாம். முதலில் உன்னுடையவற்றை நாம் சோதிக்கலாம். சரி, பாட்டிலை திறப்போம். இது சிறியதாக இருந்தாலும் உள்ளே இருக்கிறதை மிகவும் ருசியானதாகவே இருக்கிறது. இது ஸ்கிடில்ஸ் மற்றும் தேன் ஜெல்லி. இதுவென்பதை நிச்சயமாக ருசிக்கலாம். இது மிகவும் சுவை. ஓ ஆம். ஓ, அடித்தளத்தில் இன்னும் சில எஞ்சி உள்ளன. நான் என்ன செய்யணும்? நான் அதை எப்படி பெறுவேன்? காத்துரு, என் நாக்கு அது சிக்கியது. கூவெண்டின் உதவி செய்.
சரி, என்ன செய்ய? இதடியா எனக்கு தெரியும். இதை வெட்டி விடுவோம்.
என்ன? ஏன் தெரிகிறவதை வெட்டாதீர்கள்.
ஆம், நான் அதை செய்தேன்.
இல்லை,
நன்றி.
சரி, இப்ப நான் இந்த பெரிய ஸ்கிட்ல ஜெலிய திணிக்க நேரம். இது ரொம்ப சுவையா இருக்குது. ஓ ஆமா, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ருசியாய் உள்ளது. சரி, இன்னும் கசக்க போறோம். ஓ, நமக்கு ஆரஞ்சும் மஞ்சளும் கிடைச்சிடுச்சு. வாங்க, பச்சை வெளியில் வரல. வாங்க, நான் அதை சுருக்க முடியல. அதை திறக்கலாம். நான் செய்து விட்டேன். இப்போது நான் அதை என் கைகளால் எடுத்துக்கொள்ளலாம். இருங்கள், என்ன? என் கை அது சிக்கியது. பெண்கள், என்னை உதவுங்கள் தயவு செய்து.
அவர் சரி சரி, தொடரு தினா.
அட, அது சரி. இதை சிறிது பிழுது பார்த்துடலாம். நான் நினைச்சதையால் இது எளிதல்ல.
உல்டிமா, எனக்கு வேற ஒரு திட்டம் வேண்டும்.
இங்கே ஒரு மிக்க புத்திசாலித்தனமான யோசனை இருக்கிறது. நான் பாட்டில் மீது நிறைய ரப்பர் பேண்ட்களை இடலாம். ரப்பர் பேண்ட்கள் பாட்டிலை அழுத்தி செய்து எல்லா இனிப்புகளும் என்னுள் நேரா பிழிந்து கிடக்கின்றன. எனக்கு அவற்றை மிகவும் அதிகமாவே வேண்டும். இது வேலை செய்கிறது. ஸ்கிடில்ஸ் ஏற்கனவே வெளியே வர ஆரம்பமாய்விட்டது. இது மிகவும் ருசியா இருக்கின்றது. ஓயே, அடடே, ருசியானது. இன்னும் தானியங்கள் இருக்கின்றனவா? வணக்கம். அவைகள் வெளிவரவில்லை. என்ன செய்வது நண்பர்களே? எனக்கு தெரியவில்லை. அப்போது சரி, எனக்கு வேற ஒரு யோசனை கிடைச்சது. இப்போது நான் இந்த பார்ட்டில வெட்ட போறேன். பாருங்க, அது வேலை செய்தது. ஏய்,
இப்போது நான் அதை பிடித்துக்கொண்டு சுவை போடலாம்.
உங்களைப் போல என்னையும் உதவ முடியுமா?
மிகவும் சரி.
ஓ நன்றி. என் கைகளில் சில ஸ்கிட்டில்ஸ் இருக்கிறது இப்போது. ஆனால் இது வேலை செய்தது. மிகவும் நன்றி ஜீனா. நீங்களும் உங்களின் மதிய உணவை சாப்பிடலாம். ஆமாம், நீ சொல்வது சரி. இது மிகவும் ருசியானது. நிறுத்த முடியல. ஓ ஆம், எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். உங்க சுவையா உள்ளது. நான் முடிச்சிட்டேன்.
இந்த கன்னங்கள் மிகவும் சிறியதாக உள்ளன.
சீஸ் நூடுல்ஸ் ஆஹா, ஆஷ்லி இங்க பூட்டப்பட்டிருந்தாளா? ஆம், சரி.
எனக்கு ஒரு மகிழ்ச்சி ஆகிறது.
வா, என் அதிர்ச்சி நம்ப முடியல.
அவரு நூடுல்ஸ் சாப்பிட போறாரா? சரி, நீங்க தொடங்குங்க. ஆஹா, என்ன ஹயாங்கம். நான் இத நல்லா குச்சி கொண்டு சாப்பிடுறேன். என்ன என்ன?
எதற்கு இது வரவில்லை?
ஓ,
என்னது? அதை உன்னை சேர்க்காமல் நானே சாப்பிடுவேன்.
சாப்ஸ்டிக்ஸ். இது ருசியாக உள்ளது. உப்ஸ், பெண்களே, நான் நன்றாக இருக்கிறேன். ஓ my good Roxy, அது கனவில் நடந்ததல்ல. எனக்கு பெரிய நூடுல்ஸ் பாக்கெட் கிடைத்தது. அமைதியாக இரு. இதை பகிர்ந்து மகிழக்கூட நேரம் இருக்கிறது. இப்போது என் முறை. பார்க்கலாம். ஓ, இது இவ்வளவு சுவையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. இது கிழ்ச்சியூட்டும் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது.
கெட்சப் எப்படி?
இதுவே ருசியாக இருக்கிறது. இந்த நூடுல்ஸ் அற்புதமான சீஸ் ருசி கொண்டவை. இதை கிடப்பிக்க வேண்டாம், கேட்சப் சேர்த்து.
ஏன் அது ஏற்கனவே போய்விட்டதா? சரி
சரி,
அடுத்து யார்? என் நேரம் வந்துச்சு. வந்துடு பெண்களே. நான் கெட்சப் வச்சு மகிழ்ச்சி கொடுக்க சற்றே ஒரு கன்னம். அஷ்லி இல்லாம.
இந்த ருசி இல்ல.
இப்போது எனக்கு நான் முடிந்த அளவு கேசப் நூடுல்ஸில் சேர்க்க விரும்புகிறேன்.
அப்புறம்
வெண்ணெய் குளிர்.
இது மற்றும் மாயமாகிறது. இது ஒரு மகிழ்ச்சி. இதை நான் எப்போதும் கனவு கண்டிருக்கிறேன்.
இப்படி ஒரு சிம்பிள் கண்டி வச்சிருக்க முடியும்.
முதல் என் அருகில் நான்
நான் உங்களுக்கு பயன்படுத்த ஒரு சாதனம் உள்ளது.
சூப்பர் வேகமாக. முதன்மையானது என்னவெனில் அதை எனது வாயில் திருகிவிட வேண்டும் மற்றும் இரண்டாவது கையை இது உதவிக்கொள்கிறேன். நான் த்ரில்லாகி நிற்கிறேன். இப்போது எனக்கு இன்பத்தை நீட்டிக்க எனது வாழ்க்கையில் நான் சாப்பிடவில்லையா என்று தோன்றுகிறது.
ஆஹா, ருசியாயிருக்கிறது.
ஹே, எண்ணி பைத்தியமாகி போய திட்டமோ? அதற்கு கிணிக்க வாய்ப்பு இல்லை.
இது அற்புதமாக இருக்கிறது.
என்ன கூர்ந்து, நான் இப்போதுதான் தொடங்கினேன். இது இவ்வளவு வேகமா முடிய முடியாது.
ஓ பெண்களே,
எவ்வளோ நகைச்சுவை நீங்க. மன்னிச்சுக்கோ, நான் கழுவ நாஞ்சிடுச்சு.
இங்க
இது உங்களுடையதா இல்லையா? ஓ, உண்மையா? நன்றி. நான் எனது பகுதியை அப்படியே முடித்துக் கொள்வதற்கு நீங்கள் மனம் வருந்தாமல் வேண்டும் என்பதில் நம்பிக்கையாக இருக்கிறேன். ஓ ஆம், மரியாதையே இல்லை.
எல்லாரின் விருப்ப சவாலான சிறிய, நடுத்தர மற்றும் பெரிய உணவுகளுடன் வரவேற்கிறோம். இப்போது எது யாருக்கு என்று பார்க்கலாம். வாவ், துப்பாக்கி சாகுபடி பெரிய இயந்திரம், அதுவும் இப்படி அற்புதமான பையில். எனக்கு அதிர்ஷ்டம். இது என்ன? இப்ப நான் சிகிச்சை அடைய வரும் என் வேலை போல தோணுது. ஓ, என்ன ஒரு பெரிய பாபிள்கம் மெஷின் நான்.
கடவுளே, எமிலி, உன் வாரம்.
ஆமா, சரி, எனக்கு தான் வரிசை.
அவ்வளவு வெறும் கம் இருக்கிறதே, பார்த்து பாரு. வெண்டி, உன் அதிர்ஷ்டம் கெட்டு சென்று விட்டது. ஆனால் கவலைப்படாதே, நீ முதலில் அதை மென்று விடலாம்.
நான் உங்களை சேவிக்க விரும்புகிறேன்.
ஆம், அருமை. குறைந்தது சில நல்ல செய்தி. சரி, வா, திறந்து வை. அடடா, என் விரல் சிக்க நினைக்கிறேன். ஐயோ, உதவுங்கள். நான் இதை என்ன செய்வதென்று தெரியவில்லை. உனக்கு உதவுகிறேன்.
உங்கள் விரலை விரைவாக இழுத்து.
அப்புறம்
அது உண்மையாகவே வேலை செய்ததா?
நான் உன் விரலை வெட்டுவேன் என்று நினைத்தாயா? இதோ எடுத்துக்கொள்.
அந்த விரல் மீண்டும் சிக்கிக் கொண்டது. ஓ இல்ல, சரியாச்சு. நான் சும்மாதான். சாம், நன்றி. அதை முயற்சிப்போம். ரொம்ப சுவையாக இருக்கிறது. ஆஹா, நான் எல்லா நேரத்தையும் முயற்சிக்க வேண்டும். மற்றும் நிச்சயமாக புத்திகளை ஊதவோம். வாவ், அருமை.
நான் உனக்கு கிடைக்காதே என்று நம்புகிறேன்.
உங்க விரல் இனி சிக்கலையா? சரி, என் பபுள் கம்மை நான் முயற்சிக்க வேண்டிய நேரம். ஆனால் சாஸ் இல்லாமல் தயவு செய்து இதை இங்கு கொடு. இது பாதுகாப்பாக இல்லை. என்னிடம் நிச்சயமாக காயின் ஒன்று இருக்கிறது. நல்லவற்றை பெற எனது பணப்பையை எப்போதும் எடுத்து செல்கிறேன். பார்ப்போம். அதை அங்கே போட்டோம். இது ஏன் பரிசு? பச்சை கம்மிதான் நானும் முயற்சி செய்ய விரும்பினது. ஓஹா,
ரொம்ப சுவையாக உள்ளது.
அந்த புட்புட்டிகளை பாருங்கள். சரி, தொடரலாம். என்ன? என்னிடம் உண்மையிலேயே ஒரு நாணயம் மட்டுமே இருந்ததா? நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்? ஓ, எனக்கு தோன்றுகிறது ஒரு யோசனை. பசலை உண்மையில் களிமண் எனில் அதிலிருந்து ஏன் ஒரு நாணயம் செய்யக்கூடாது? அப்போ பார்ப்போம். அதை வைப்போம். இப்போது ஓ இல்லை, இது வேலை செய்யவில்லை. சரி, இன்னொரு முறையாக முயற்சி செய்வோம். ஓ இல்லை, மீண்டும் கடுமையான ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்கிட்ட சா இல்ல, அதாவது நான் ஒரு சுத்தியை பயன்படுத்த போகிறேன்.
இதுவே.
இன்னும் இறுதியாக நான் கவிதைகள் விரும்புகிறேன் என்று சொல்வது மட்டுமே. ஓ, நான் நிறைய நிறமில்லா பலூன்களை ஊதுவதையும் உற்சாகமாக காத்திருக்கிறேன். ஆம், அது நல்லது. ஆனால் முறை இன்னும் பயங்கரமாக இருக்கிறது. உண்மையில் நீண்ட நேரம் புழுக்கப்படும் போது சேர்ந்த பணம் கொண்ட பாயங்காவை தர வேண்டும். காத்திருங்கள், நான் அதை உடைக்க முடியாது. ஏன் முடிகிறது? காத்திருக்கவும். இது ரப்பரால் ஆனது. ஏன் அதை கலைக்க? கீழ் நின் முகப்பு தட்டையை மட்டும் திறந்து பார்த்தால் உனக்காக எல்லா நாணயங்களும் இங்கே இருக்கிறது. பார்த்தாயா? ஆமா, இந்த அளவுக்கு எளிதா? உதவிக்கு நன்றி. இப்போ என்னால் நான் விரும்பிய அளவுக்கு கும்பல் சாப்பிட முடியும். அதிகம் வேண்டும். செம்மையும் மஞ்சளும் பயன்படுத்தி பதிவு தொடங்கலாம். அது மிகவும் ருசியாக உள்ளது. வாங்க போகலாம். சார்ம, இது ரொம்ப அழகா இருக்குது. ஓ, அவற்றையெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு போதுமான பணம் இருந்தது. இப்ப வந்த நான் கிரன்ச் அவுத்துல நீந்தலாம். ஆனா கண்டிப்பாக நான் எல்லாவற்றையும் ஒரே நேரத்துல சாப்பிட்டு ஒரு பெரிய புயல் ஊதி விடுவேன். ஆஹா, அதை பாருங்க.
நான் எவ்வளவு இருக்கிறேன்.
அது வேணாமோன்னு நினைக்கிறேன்.
அடி.
பெரியது.